உத்தரப்பிரதேசத்தோட அரசியல் களத்தை பத்தி நீங்க சொல்லுங்களேன். அந்த மாநிலத்தோட அரசியல் பாதை எப்படி இருக்கு?
உத்தரப்பிரதேசத்துல வந்துட்டு சோ எலெக்ஷன் வாக்கரசியல்னு நீங்க பார்க்கும் பொழுது மூணு விஷயங்கள் உங்களுக்கு, உங்ககிட்ட ஒரு சித்தாந்தம், அதே சமயத்துல உங்கள்கிட்ட ஒரு மெசேஜ் இருக்கு. அந்த மெசேஜ், அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான ஆட்கள், கட்சி கட்சி பணி செய்யக்கூடிய ஆட்கள் ஆர் வாலண்டியர்ஸ் இருக்கணும். அதே சமயத்துல அதுக்கப்புறம் ரிசோர்ஸ் வளங்கள் இருக்கணும் அது அதை நிறுவுறதுக்கு. ஆஹ் இது இதை பத்தி இதை பத்தி Bahujan Samaj party for example பத்தி வந்துட்டு அது ஒரு பெரிய கட்சி, அதுக்கு ஒரு ஒரு ஃபுல் டேர்ம் சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துல ஒரு பிரச்சனை என்னன்னா நிறைய சீஃப் மினிஸ்டர்ஸ் ஃபுல் டேர்ம் தான் இருந்ததில்லை. அந்த மாதிரி ஒரு ஃபுல் டேர்ம் கவர்மெண்ட்ல இருந்த ஒரு leader, one of the first woman chief ministers of India. அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு பின்புலத்திலிருந்து வர ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்திலிருந்து வந்த ஒரு பெண்மணி, one of the greatest leaders. அவங்கள பத்தி வந்துட்டு மாயாவதி பத்தி ரிசர்ச் பண்ணும்பொழுது முனைவர் ஜீல் வர்னியர் அப்படின்னு சொல்லி இப்போ ஆய்வு செஞ்சும் பொழுது பிரான்ஸ்ல சியான்ஸ்போன்னு ஒரு பல்கலைக்கழகத்துல ஆய்வு செஞ்சவர் வந்துட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்களால அந்த வாக்கரசியல ரொம்ப நாள் நிலைச்சு நிக்க நிக்க முடியல. சோ பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான கட்சிகள்னாலேய வாக்கரசியல ரொம்ப நாள் நீடிச்சு நிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவர் சொல்றாரு. அதே சமயத்துல சமாஜ்வாதி பார்ட்டியை பற்றிலும் அதுதான் அவருடைய கருத்தா இருந்திருக்கு. பட் இதை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந் ஒரு அரசியல் கலாச்சார அடையாளம், ஈதாஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அந்த ஈதாஸ அவங்களால வந்துட்டு ஹாரிசான்டலா எல்லா மக்களுக்குமான ஒரு அடையாளத்தையா மாத்த முடியல. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா தமிழர் அப்படின்னு சொல்லி எல்லாருமாலே சொல்லிக்க முடியும். இந்த ஐடென்டிட்டி எப்படி நிறுவனாங்க அப்படிங்கிறது நம்ம ஊர்ல எப்படி பண்ணாங்களோ அது யூபியில வந்து அவங்களால பண்ண முடியல. அக்ராஸ் காஸ்ட்ஸ் அண்ட் கம்யூனிட்டிஸ் அவங்களால ஒரு காமன் ஐடென்டிட்டியை வந்து பில்ட் பண்ண முடியல. க்ளோசஸ்டா அந்த மாதிரி ஒரு ஐடென்டிட்டி பில்ட் பண்ணது கிசான் அப்படின்னு ஒரு ஃபார்மர் ஐடென்டிட்டியை பில்ட் பண்ணாங்க இந்த nineteen sixty seventies and eighties, late sixty seventies and eighties. Chaudhary Charan Singh போன்ற ஆட்கள் கிசான் ஐடென்டிட்டியை நிறுவனாங்க. பட் அக்ரிகல்ச்சர் ஆர் வேளாண்மை ஆஸ் அ எக்கனாமிக் ஆக்டிவிட்டியினுடைய வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு, ஆர் கான்ட்ரிபியூஷன் குறைஞ்சு குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. அண்ட் தாராளமயம் உலகமயமாக்குறதுக்கு பிற்பாடு அக்ரிகல்ச்சர்னுடைய கான்ட்ரிபியூஷன் டு the G D P குறைஞ்சிக்கிட்டே வந்ததுனால அவங்கள்ட்ட அந்த சர்ப்ளஸ் இருக்கு இல்லை, அவங்களால அதை ஒரு பேரு பேரியக்கமா அதை கட்ட கட்டமைக்க முடியல. ஸோ நீங்க ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட் பாத்தீங்கன்னா கூட நைன்டீன் எயிட்டிஸ்ல இருந்த ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட்டும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டில இருக்கிற ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட்டும் ரொம்ப வேற வேற தன்மை கொண்டது. ஸோ யூபியை பொறுத்தளவுல வந்துட்டு அந்த டிக்னிட்டியினுடைய பாலிடிக்ஸ் இருந்துச்சு, இப்பயும் இருக்கு. ஆனா அதனுடைய எலக்டோரல் வயபிலிட்டி, அதனோட வாக்கரசியல்ல வந்துட்டு அதனுடைய ஒரு கூர்மை வந்துட்டு கொஞ்சம் மட்டுப்பட்ட மாதிரி ஒரு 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 சென்சிபிலிட்டி இப்ப கொடுக்குது. பட் அதுக்கு அதுக்குண்டான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த தலைவர்களும் பேட்டிகள்ல சொல்றாங்க. அதே சமயத்துல வந்து ஆய்வு செய்யற சில பேரும் அதை பத்தி சொல்றாங்க. பட் அவுட்கம்ஸ் அவுட்கம்ஸ் வந்தோடனே தான், ரிசல்ட்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் அதை பத்தி கமெண்ட் பண்ண முடியும் மேடம். இதுதான் நானும் அதை பத்தி டென் இயர்ஸ் முன்னாடி ரிசர்ச் பண்ணேன். அப்புறம் கடைசியா நான் யூபி பத்தி உண்டான கட்டுரை வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஸ்க்ரோல் அப்படிங்கிற ஒரு இதழில் எழுதியிருந்தேன். அதுக்கப்புறம் அதை பத்தி பெருசா நான் பிஹெச்டி என்னோட என்னோட பிஹெச்டி ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சேன்.
அண்ணாவுடைய அரசியல் ஆளுமை வந்து அந்த ரெண்டு வருஷம்னாலும் அதோட தாக்கம் வந்து பின்னால என்னென்ன விஷயங்கள், என்னென்ன வளர்ச்சி, என்னென்ன சித்தாந்தங்களை வந்து தமிழ்நாட்டுல கட்டமைச்சிருக்கு?
அந்த ரெண்டு ஆண்டுகள் கிடையாது, அதை விட நிறைய. ஐ மீன் இன்ஃபேக்ட் இந்த இயக்கத்தை வந்து ஒரு சாமானிய கூடி சாமானிய மக்களின் அரசியல் பிரச்சனையா மாத்துனது, சாமானிய மக்களின் அரசியலா மாத்துனது, சாமானிய மக்களின் இடமா மாத்துனது, the place of common men or common women. In fact அது அது மாத்துனதுக்கு உண்டான பெரிய பங்கு வந்து அறிஞர் அண்ணாக்கு. அண்ட் அவர் வந்து தமிழ் மக்களை, இன்ஃபேக்ட் இன்னைக்கு நம்ம நிறைய ரிசர்ச் தமிழ்நாடு பத்தி பாத்தீங்க அப்படின்னா வந்து சினிமாக்கள் அண்ட் நாடகங்கள் பத்தி இருக்கும். பட் தமிழர்களையும் அந்த டைம்ல வந்து அந்த திராவிடம் அப்படிங்கிற கொள்கை, திராவிட தமிழ் அப்படிங்கிற அந்த ஒரு பொலிட்டிக்கல் அரசியல் அடையாளத்தை அவர் கட்டமைக்கும் பொழுது இங்க இருக்கிற மக்களை வந்து அவர் ஒரு ரீடிங் பப்ளிக், ஒரு படிக்கும் மக்களா மாத்தினாரு. இங்க இருக்கிற நூலகங்களா இருக்கட்டும், படிப்பகங்களா இருக்கட்டும், அதை வந்து அவர் திருப்பி காமராஜர் இருந்து தான் கத்துக்கிறார், பெருந்தலைவர் காமராஜர் கத்துக்கிறாரு. அதே சமயத்துல வந்து அந்த டைம்ல காங்கிரஸ் கட்சி வச்சிருந்த ஒரு நெட்வொர்க் ஆஃப் ரீடிங் ரூம்ஸ், ஒரு small network of reading rooms வந்து இவங்க பெருசாக்குறாங்க. படிப்பகங்கள், நூலகங்கள், மன்றங்கள், மேடை பேச்சு பற்ற பட்டறைகள் இதெல்லாத்தையும் நடத்தி அதுக்கப்புறம் மக்களை பேச வச்சு மக்களுக்கு வந்துட்டு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்றது, டெமோக்ரட்டைசேஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன். இன்னைக்குதான் இன்டர்நெட்லாம் இருக்கு, அந்த டைம்ல வந்து பிரிண்ட் மீடியாவே நிறைய பேர்த்துக்கிட்ட இருந்தது கிடையாது. ஸோ இங்க இருக்கிற ஒரு ஆய்வறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, ஏறக்குறைய நானூறு பப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சு அந்த டைம்ல, மேகசின்ஸா இருக்கட்டும். ஸோ அந்த நானூறு மேகசின்ஸ் ஆக்டிவா புழங்கிட்டு இருந்துச்சுன்றாங்க. அது அக்ராஸ் இயர்ஸ். சில மேகசின்ஸ் எப்படி இருக்கும்னா ஒரு அஞ்சு ஆறு மாசம் ஏழு மாசம் புழங்கும், அதுக்கப்புறம் அவருக்கு அந்த நடத்துற ஆளுக்கு காசு குறைஞ்சிரும், அப்படிங்கிறப்ப இன்னொருத்தர் எடுத்து நடத்துவார். அந்த மாதிரி நிறைய இருந்திருக்கு. அண்ட் ஈவன் இப்போ அது உங்களுக்கு ஈஸியா ஞாபகப்படுத்துறதுக்கு வந்துட்டு சமநீதின்னு ஒரு ஒரு மேகசின், ஒரு இதழில் வந்துட்டு எம்ஜிஆரே நடத்தியிருக்காரு. அதை வந்து ஒரு பாட்டுல தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்றுங்கிற பாட்டுலையும் அந்த மேகசினை காட்டுவாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு பரப்புரை, படிப்புக்குண்டான ஒரு இது ஒரு ரீடிங் பப்ளிக்காவோ ஒரு ஸ்பீக்கிங் பப்ளிக்காவோ மாத்துற அந்த பங்கு, அந்த அரசியல் கட்டமைப்பு வந்துட்டு அக்ராஸ் சிஸ்டமேட்டிக்கலி, அண்ட் இதை வந்து ஒரு அரசியல் கட்சிக்குள்ள இதை கொண்டு வந்து இதை நிறுவனது across twenty twenty five years, அதனுடைய பங்கு வந்து கலைஞர். இந்த இந்த விஷன் அண்ணானுடையது. அண்ட் அதை வந்து எக்ஸாக்டா எந்த அளவுக்கு இதை கட்சியா சஸ்டைனபிளா வைக்க முடியும். ஸோ ஒரு கிராண்ட் ஐடியா இருக்கலாம், ஆனா அந்த கிராண்ட் ஐடியானுடைய சஸ்டைனபிலிட்டி ஆஸ்பெக்ட் எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த புரிதல் வந்து கலைஞருக்கு இருந்துச்சு அந்த டைம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்த கட்சியை வந்துட்டு ஒரு எயிட்டீன் இயர்ஸ்க்குள்ள வாக்கரசியல்ல வந்துட்டு எந்த அளவுக்கு ஆக்டிவா கொண்டு வர முடிஞ்சிச்சு அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்துட்டு இப்ப நம்ம ஆவணங்கள் காட்டிலுமே நம்ம இதை சொல்ல முடியும். There is there is evidence to say. In fact முரசொலிங்கிற ஒரு இதழ வந்து கலைஞர் எழுதிட்டே இருக்காரு. நம் நாடு அப்படிங்கிற ஒரு இதழ், திராவிட நாடுங்கிற இதழ் எழுதிட்டே இருக்காங்க. இன்ஃபேக்ட் இன்னைக்கு கூட அறிவாலயத்துல இருக்கிற நூலகத்துல போய் பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய காப்பீஸ்லாம் அப்படியே தான் இருக்கு. ரோஜா முத்தையா ரிசர்ச் லைப்ரரி அந்த காப்பீஸ்லாம் இருக்கு.
இப்போ கலைஞரோட பங்கு அப்படின்னு பார்த்தா மக்களோட வளர்ச்சியில அவருடைய பங்கு குறித்து சொல்லுங்க.
கலைஞர் என்னோட தீசிஸ்ல வந்து அவரு because நான் ஃபார்ட்டி நைன்ல சிக்ஸ்டி செவன்ல இருந்து சிக்ஸ்டி செவன் வரைக்கும் படிச்சதுனால, அவர் அதை ஆய்வறிக்கை சமர்ப்பித்ததுனால அவர் வந்து என்னோட தீசிஸ்ல மேக்சிமம் பிரசன்ட் பண்ணது வந்து எப்படின்னா ஒரு பயங்கர ஒரு party builder, organisation builder and அந்த மாதிரி ஒரு விஷனரியா தான் பில்ட் பண்ணது. ஒரு கட் ஒரு கட்சியினோட உட்கட்டமைப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷன் இருக்கிற ஒரு நபரா தான் நான் என்னோட ஆய்வு கட்டுரையில வந்து ஆய்வறிக்கையில வந்து அவர் திகழ்றாரு. பட் நிறைய அவரை பத்தி நிறைய ரிசர்ச் இது வரைக்கும் வந்திருக்கு. அதை வச்சு பார்க்கும் பொழுது வந்துட்டு அந்த டெவலப்மெண்ட், முன்னேற்றம், வளர்ச்சி அண்ட் முன்னேற்றம், வளர்ச்சி அண்ட் நலன், இதை வந்து எப்படி இது வரைக்கும் கிடைக்காத ஆட்களுக்கு கிடைக்க வைக்க முடியும், எப்படி இதை அவங்கள்ட்ட எடுத்து அவங்கள்ட்ட எடுத்து இதை கடத்த கடத்த முடியும். இன்ஃபேக்ட் திரு எஸ் பன்னீர்செல்வம் எழுதின அவர் பத்தி எழுதின பயோகிராஃபில பெங்குயின் பப்ளிகேஷன்ஸ்ல வந்திருக்கு. அதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கிளியரா அவங்க அவர் சொல்றாரு, டைடல் பார்க்கும் சமத்துவபுரமும் ஒண்ணு. இன்ஃபேக்ட் செவன்டீன்த் செஞ்சுரி மனப்பான்மை, பதினேழாம் நூற்றாண்டு மனப்பான்மையை வச்சுக்கிட்டு இருபத்தோராம் நூற்றாண்டின் அவர் இருபத்தோராம் நூற்றாண்டின் டெக்னாலஜியை வந்து நம்மளால எம்ப்ரேஸ் பண்ண முடியாது. டெக்னாலஜி வளர்ற மாதிரியே நம்மளோட சமூக பார்வையும் வளர்ந்துகிட்டே இருக்கணும், சோஷியல் அவுட்லுக்கும் வளர்ந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு கலைஞர் வந்து டைடல் பார்க்கோட ஓப்பனிங்ல சமத்துவபுரத்தை கொண்டு வர்றாரு. ஸோ இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். அதே மாதிரி முனைவர் கார்த்திக் ராமமனோகரன் சொல்லி ஒரு பெரிய ஆய்வு ரிசர்ச் ப்ராஜெக்டை மேற்கொண்டாரு பெரியார் பத்தி, வூல்வராம்டன் யூனிவர்சிட்டியில. ஸோ அந்த ஆய்வறிக்கையிலையுமே வந்துட்டு அவர் பெரியார் பத்தி பேசுற வழியில் கலைஞர் பத்தியும் இதை அவர் சொல்றாரு. ஸோ பெரியார் எப்படி வந்து பெண் பெண்களுக்கான அரசியலை வந்து ரொம்ப ஓப்பனா சொல்றாரோ அதனுடைய பாலிசி சிஸ்டத்தை அதை வந்து ஒரு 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 திட்டமா, ஒரு அரசியல் திட்டமா, இல்லைன்னா ஒரு மக்கள் நலன் சார்ந்த திட்டமா, ஒரு பெண்கள் சார்ந்த நலன் திட்டமா அதை எப்படி உருமாத்துறது, ஆஹ் ஒரு சித்தாந்தத்தை எப்படி ஒரு திட்டமா உருமாத்துறது அப்படிங்கிற அந்த புரிதல் வந்து கலைஞருக்கு ரொம்ப இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி முனைவர் கார்த்திக் ராம் மனோகரன் இதை பத்தி சொல்றாரு. அண்ட் இது ரெண்டுத்தையுமே வாக்கரசியல்ல எப்படி உங்களால எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும் அப்படிங்கிறது என்னோட ஒரு புரிதல்.
ஸோ எதுக்குன்னா சமத்துவபுரம்ன்றது வந்துட்டு ஒரு தேர்தல் அறிக்கையில இருந்தது கிடையாது, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோட ப்ராமிஸ் கிடையாது. பட் அதை அவங்க என்கேஜ் பண்றாங்க அதை வச்சு. அண்ட் அதே சமயத்துல வந்துட்டு ஒரு high court judge, one of the first Dalit high court judges வந்து இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டில இருந்து தான் போறாங்க. அண்ட் சாப்பாடு எல்லாருக்கும் சாப்பாடு போய் சேரணும், மதிய உணவு திட்டத்தை வந்து எப்படி மேற்ப மேன்மைப்படுத்தலாம், ஸ்கூல்ஸ் காலேஜஸ் எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம், இதை வந்து கலைஞரும் சரி அதுக்கப்புறம் எம்ஜிஆரும் சரி மாத்தி மாத்தி திமுக அதிமுக வந்து அதை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அதை அதிமுக மோர் வெல்ஃபேர் நோக்கி போவாங்க, திமுக more development and growth நோக்கி போவாங்க. ஸோ அவங்க இதுல வந்து அண்ட் நிறைய அதிமுக தலைவர்கள் வந்துட்டு சீனியர் லீடர்ஸ் சொன்னதே வந்து அவங்க எல்லாம் கலைஞர்னாலதான் ட்ரெயின் பட்ட ட்ரெயின் பண்ணப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி. பட் எம்ஜிஆர்னால ஈர்ப்படைஞ்சு அந்த பக்கம் போனாங்களே தவிர they were they were charmed by M G R but trained by Kalaignar அப்படின்னு அவங்களே சொன்னதும் சில சில இன்டர்வியூஸ்லாம் அந்த மாதிரி இருக்கு, சீனியர் ஏடிஎம்கே லீடர்ஸ்.